இப்ப வா நம்பறியா? என்ன பாம்பு கடிச்சிடுச்சு ஆ நம்பற நம்பற. ஐயோ இப்ப உங்க பாம்பு கடிச்சிச்சே என்னங்க ஆகும்? சரலா, என்ன காப்பாத்துறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு. போன பாம்பு திரும்பி வந்து அதோட விஷத்தை என் இருந்து எடுத்துண்ணோம். அது எப்படிங்க? பாம்புதான் போயிடுச்சே. இப்ப யார் அதை புடிச்சு வருவா ஹே மோனிகா ஐசே இப்ப எங்க போய்ட்டு வர்றீங்க ரெண்டு பேரும் அம்மா, தம்பி அக்கா உங்க அப்பா பாம்பு கடிச்சிச்சுமா என்னமா சொல்ற வா உடனே அப்பா பாக்கலாம் அப்பா என்னாச்சு எப்படி பா இருக்கு உங்களுக்கு பரவாயில்லைமா ஆனா அந்த பாம்பு சீக்கிரமா வீட்டுக்கு வரணுமா அப்பதான் என்ன காப்பாத்த முடியும் அப்பா என்கிட்ட மகுடி இருக்கு அதை வச்சு நான் ஊதுனா வீட்டுக்கு பாம்பு தானா தேடி வந்துடும்

yeah <laughs>